திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தனியார் அரங்கில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் டிடிவி தினகரன் தலைமையில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிரச்சார வாகனத்தில் வருகை தந்த டிடிவி தினகரனுக்கு மாவட்ட செயலாளர் எஸ் காமராஜ் உற்சாக வரவேற்பளித்தார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் டிடிவி தினகரன் பேசிய போது, வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் உள்ள கூட்டணியே வெற்றி பெறும். இதேபோல் தொகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அப்போது ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் அண்ணன் ஓபிஎஸ் குறித்து கேட்டபோது காலம் கடந்துவிட்டது என பதிலளிக்கிறார். அதனை கலாய்க்கும் வகையில் இவர் பெரிய திருவள்ளுவர் காலம் கடந்துவிட்டதாம் என தினகரன் கிண்டல் செய்தார். எம்ஜிஆர் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு எம்ஜிஆர் என தெளிவாக பேசக்கூட தெரியவில்லை. பாமர மக்கள் கூட தெளிவாக எம்ஜிஆர் தான் என சொல்வார்கள். ஆனால் இவர் எம்ஜிஆர் பேசி வருகிறார் என்று பேசுகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக முடியாதபடி செய்தோம். இந்த முறை எதிர்க்கட்சித் தலைவர் ஆவதற்கு கூட முடியாத அளவிற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்படும் எனவும், இதன் முன்னோட்டமாக நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் நமது வேட்பாளர் வெற்றி பெற பாடுபடுவோம். கடந்த முறை அதிமுக சின்னம் என்றும் எத்தனை கோடி கொடுத்தும் வெறும் இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே அமைச்சர் வெற்றி பெற்றார். இந்த முறை எவ்வளவு பணத்தை அடித்தாலும் நாம் வெற்றி பெறுவோம், நான் சூசகமாக சொல்கிறேன் என்றும் தெரிவித்தார்.
நடைபெற்ற.
பழனிசாமி நம்ம கூட கூட்டணி வர பயப்படுவார்னு தெரிஞ்சு அவங்கெல்லாம் சொன்னாங்கன்னு நான் சரின்னா அது நல்ல அந்த தேர்தலில் அவர் முதலமைச்சராக விடாம தடுத்தோம். இந்த தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்தாம விட மாட்டோம். இந்த தேர்தல் எதிர்கட்சி தலைவர்லாம் இல்லை, வெயிட் பண்ணுங்க, நீங்க எல்லாம் செய்ய போறீங்க. இந்த தொகுதியிலேயே நீங்க அதை செய்து காட்ட போறீங்க. போன தேர்தலில் ரெண்டாயிரம் ஓட்டுல தான் தப்பிச்சு வந்திருக்காங்க இல்ல? எத்தனாயிரம் எத்தனை நூறு கோடி ரெட்டையில வச்சு இந்த ட்ரிப் இந்த தேர்தலில் உறுதியாக சொல்கிறேன், இங்கே நாம் வெற்றி பெறப் போகிறோம். துரோகத்தை வீழ்த்துவோம். நடக்குதா இல்லையா பாருங்க. எவ்வளவு பணம் மூட்டையோட வந்தாலும் அதை அடிக்கிறதுக்கு நம் தொண்டர்கள் தயாராக இருக்க வேண்டும். சூசகமா சொல்லுவோம், நாம் வெற்றி பெறுவோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல கதையை முடிக்க வேண்டியது உங்க வேலை. யாருக்கும் அந்த சந்தேகம் வேணாம். இருபத்தி ஒன்று தேர்தலில நாம் தனியாக தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருந்தோம், உங்களுக்கு அதுவும் தெரியும். ஆனால் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் சேர வேண்டும். ஏன்னா பிரித்தவர்கள் நினைத்தார்கள். ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலில் ஜெயிக்கணும்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தலில் கூட்டணி வந்தால்தான் முடியும் என்று அவர்கள் என்னிடம் கேட்ட பொழுது எனக்கு நல்லா தெரியும், பழனிசாமி துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்க கூட தயங்குவார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் எப்படி கூட்டணிக்கு வருவார், இருந்தாலும் வயதில் பெரியவர்கள், நம்ம மலர் வயது மாதிரி வயதில் பெரியவங்க, அனுபவத்தில் பெரியவர்கள், அம்மாவின் இயக்கம் ஒன்றுபடணுமே என்று கேட்ட பொழுது நான் சரி என்று சொன்னேன். எனக்கு தெரியும் அது வரப்போவதில்லைன்னு. இப்போ எப்படி முதல்வராக பழனிசாமி அறிவிக்கப்படாத போதும் அன்றைக்கு ஏப்ரல் பதினொன்று அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து, நாம் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்தோம், வெளியில் போன பழனிசாமியை பிடிச்சிட்டு வந்து கூட்டணி அறிவித்தாங்க. அன்றைக்கே அவர் எப்படி இந்தியாவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் மாண்புமிகு மோடி அவர்களோ அதுபோல் தமிழ்நாட்டுக்கு அண்ணன் பழனிசாமின்னு தான் சொன்னார். அவர் ஒன்றும் என்றைக்கும் முதலமைச்சர்னு சொல்லலை. அதை தொடர்ந்து அவர் பல்வேறு பேட்டிகளில், பத்திரிகைகளுக்கு கொடுத்த, ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டிகள் எல்லாம் அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார். ஆனால் இன்றைக்கி பிஜேபியில் உள்ள சில பேர் அவருக்கு அதற்கு வேறு அர்த்தத்தை சொல்லி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் சொல்வது தான் தீர்ப்பு, அவர் நினைக்கின்ற கட்சி தான் இங்கே இருக்க முடியும்னு சொன்னாங்க. என்கிட்ட கூட நீங்கள் நம்ம மன்னார்குடியில் கூட்டம் இருக்கும்போது காமராஜெலாம் உணர்ச்சி வசப்பட்டு நம்மை மதிக்காத அவரோட கூட்டணியான்னு கேட்டாங்க. கார்த்திகை போனெல்லாம் நான் பயப்படுவேன். போன போட்டாங்கன்னா என்னென்ன வந்து அந்த ஆள் நம்மளை கூப்பிடல, நம்ம அந்த கூட்டணியில் இருக்கணுமா, பொறுமையாக இருப்பா அப்படின்னேன். அவர் அவசரப்படலாம், நம்ம இவ்வளோ பேர் லட்சம் லட்சம் தொண்டர்களுக்கு பதில் சொல்லணும்ல, ஒரே நாளில் எதுவும் செய்யக்கூடாது, பொறுமையாக இருந்தேன். ஏன்னா கஷ்டப்பட்டு அமித்ஷா அவர்கள் அம்மாவுடைய தொண்டர்களெல்லாம் ஒரு அணியில் கொண்டு வந்திருக்காரு. திமுக வீழ்த்தணுங்கிறது அவர் முயற்சி. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். ஏன்னா அவர் முதலமைச்சர் வேட்பாளர் பழனிசாமியாக இருக்க மாட்டார் என்கிற உள்ளுணர்வு எனக்கு இருந்தது. அதுபோல் பல தகவல்கள் சொன்னார்கள். வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இங்கே இருக்கிற ஒருத்தர் ரச்ச தாங்கலை. அவர் தான் தலைவர், அவர் எடுக்கிறதா முடிவு, அவர் சொன்னாதான் நான் டிஃபன் சாப்பிடுவேன், அவர் சொன்னாதான் நான் சட்டை போடுவேன், அவர் சொன்னாதான் நான் பாத்ரூமுக்கு போகிறேன்னா பாஜகவை சேர்ந்த சில பேர் பேசினாங்க. பத்தாவதுக்கு நம்ம கட்சியில் உள்ளவர்கள் அன்றைக்கி அங்கே த மன்னார்குடி கூட்டத்துக்கு பூரா காமராஜ் ஒரே சத்தம் போடுறாரு, ஒரு முடிவு எடுக்கணும்னு. நான் தான் ஏற்கனவே எடுத்துட்டு நம்ம சொல்ல முடியாதுல்ல, டைம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் வச்சுருக்கேன், ஒரு நாலு மாதம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அந்த நேரத்தில் ஒரு சிலர் என்னை நைஸாக டெல்லிக்கு அழைச்சிட்டு போய், அண்ணா நீங்கள் வரணும் டெல்லிக்கு. நான் சொன்னேன், டெல்லிக்கு போகிறத நான் போய்க்கிறேன்ப்பா, எனக்கு வழி தெரியும், நான் ஃப்ளைட்டை பிடிச்சி போய்க்கிறேன். இப்போ ஒன்றும் டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, தேவைன்னா இல்லை நீங்கள் வரணும், அங்கே முக்கியமான ரெண்டு தலைவர்களை பார்க்கணுன்னாங்க. சரி, இவங்க நம்மளை அழைச்சிட்டு போய் நம்மளை கன்வின்ஸ் பண்ணி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு செப்டம்பரில் கூப்பிடுவாங்க, ஃபஸ்ட்டு வீக்கு செகண்ட் வீக்குன்னு. சரி, அதுக்கு முன்னாடி கதையை முடிச்சிட வேண்டியதுதான் நம்ம அப்படின்னு நான் அமைதியாக இருந்தேன்.
பழனிசாமி நம்மளை கூட்டணின்னு சொல்லாது, அவர் பயத்தில் சொல்லலை. வேறு சில கட்சிகள் இருக்கும் பாரு, அமமுக தான் பயமாக இருக்க. மேட்டுப்பாளையத்துக்கு கூப்பிட்டுருந்தாலும் நம்ம போகலன்னா என்ன சொல்லுவாங்க அரசியல் நோக்கரே, நீங்களே கூட சொல்லுவீங்க, என்ன இருந்தாலும் அண்ணன் அவங்க கூப்பிட்டது போயிருக்கணும்ல மதிச்சு. கூப்பிட்டா நான் போகிறதுக்கு என்ன அவசியம் இருக்கா என்ன? வீட்டு கல்யாணத்துக்கு கூட போகலாம், நீ நடக்கிற ரோட் ஷோக்குல நான் போகணும்னு அவசியம் இருக்கா? கூப்பிடாது நல்லது, கரெக்டா? அதுபோல் அவர் ஊர் ஊராக போய் பயணம் போகிறப்ப ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தார். அதில் ஓபிஎஸ் அண்ணனை பற்றி கேட்டப்ப அது காலம் கடந்து விட்டதா, இவர் பெரிய இவர் திருவள்ளுவர், காலம் கடந்து விட்டதா. ஏ எம்ஜிஆர்னு கூட சொல்ல தெரிலங்க அந்த அவருக்கு. அன்னைக்கு அன்னைக்கு பேரறிஞர் அண்ணா சிலையை திறக்கிறப்ப, எம்ஜிஆர் சிலையை திறக்கிறப்ப அம்மா அவர்கள் திறந்து வைத்த அண்ணா சிலைன்னு பக்கத்தில் யாரோ காதை கடிக்கிறாங்க. எம்ஜிஆர்னு சொல்ல தெரியல, எம்ஜிஆர் எம்ஜிஆர் தலை எழுத்துறா. நான் உண்மையாக வருத்தப்பட்டேன். இந்த ஆளை கொஞ்சம் பே பேரை என் பேரையே ஒழுங்கா சொல்ல தெரியாது. எம்ஜிஆர் யாராவது ஒரு பட்டி தொட்டியில் உள்ளவங்களும் எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க, படித்தவர்கள் படிக்க. இதனால எம்ஜிஆர்னு கூட சொல்ல தெரியலங்க. காலத்தோட கொடுமை.